мое тело वही दिन निकल नारायण के लिए फिरते गए अकेले बैठे हुए बैठे जय जी करते बल्कि अनार वाले होंगे होंगे एक कैमरा वाला वो बस ये तो यूं बुदुसा करके मिश्रा मालूम है ना बोल मना बुदुसा के पकड़ा साहब रिपोर्ट करता चोंडेरे அதனால்தான் என்ற திராவிட முன்னேற்றம் இந்தியாவை ஆழ்ந்து கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி அதிகாரங்களில் பயன்படுத்தி இந்த இயக்கத்தை முடக்கி விடலாம் சின்னமாகி விடலாம்

सबकुछ दौर में बढ़ है ये ये सोचकर के तो um Why? Why तो थोड़ा बैठ गया हमारा भी होगा यूरोप में भी होगा यूरोप के ऊपर आप ये जो बात है ना भाई अच्छी सोमर के और भाई के लिए ये बात हम लोग का तो बुक दरगाह बुक करने போகணும் இல்லை ஜெயிலாம் ஜெயிலிக்கு போக முடியல நீதிமன்ற தலைவர்கள் நீதிமன்ற கூட்டங்கள் அமைச்சர் ஆகலாம் அமைச்சராகி நாற்பத்தி தான் தேர்தல் விதிமுறை என்ன என்ன சொல்றாங்க யாராக இருந்தாலும் தேர்தல் நூறு மீட்டருக்கு முன்னாடி வாகனத்தை நிறுத்திவிட்டு ஐந்து பேர் மட்டும் தான் போவோம் இதுதான் அது வெளியாக சட்டம் தான் எல்லாருக்கும் போகணும்

लोग नहीं आए मंदिर जा रहे थे बंदों का इधर गांव पर यूँ इधर गांव पर जेठ नदी का यूँ नहीं आए मंदिर जा रहे थे बंद जेठ <tompa> <tompa> <दे> ना मौके लेकर जेठ ना सही लेकर अब तो निम्नलोग ये मैं बनाया बोलते पहले कि सुमा पैसे देगा जो जो रोज नॉलेज बोलता है इधर आप बनेगा उठ गया बर्तन बनाया ना मुझे கிழக்கூடிய பொதுச் செயலாளர் அஞ்சாவே தேர்தல் பிரச்சாரம் அறிவித்து வானை ஏறு அறிவித்தால் அறிவிப்புடன் நம்ம ஆன்லைனில் அனுமதி திமுக கொடுக்குற நம்ம முதல்ல அனுமதி அனுப்பிச்சோம் இது வரைக்கும் அனுமதி தரல இப்ப டிஎஸ்பி காரணமே சொல்ல எந்த காரணம் இல்லாமல் டிஎஸ்பி சொல்லி अगर नाल अनुदेश दी है डीएसपी नगरीय संस्थान के अधीन मिल गया कमिश्नर आदा डीएसपी में क्या करता है इन्हें कार्य चलाना है कार्य चलाने में लगा ये प्रिपरटेड कार्य चल रही हूँ तेरे तो नाली का निरीक्षण होता है इधर विल पर नारा मरता है ये प्रिपरटेड नहीं है नहीं तेरे तो नहीं पड़ो वो करता ह

நான் வந்து இப்போ முதலில் திட்டியோனத்தில் இருந்தேன் வாக்கு எண்ணிக்கை நம்ம வாக்கு ஆரம்பித்தவரே வேற கிழங்க வந்து தங்கின அப்போ எனக்கு காவல்துறை அதிகாரி ஒருத்தர் ஃபோன் பேசலாம் நீங்கள் உள்ளே வந்து வர முடியாத உங்கள் வெற்றி பதிக்கப்படும் உடனே நம்ம கழகத்தோட நிர்வாகிகளோடு நன்றிக்கு

எதிரா நமக்கு ஏற்கனவே அனுபவம் இருக்கிறது ஆகவே பணியில் இருந்திருக்கிற கழகத்துறை நிர்வாகிகள் அந்த வாக்குச்சாவிலே புறப்படுத்த நிர்வாகிகள் கூட்டணி கட்சி ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாக எந்த வித அதிகாரத்திற்கும் எந்த வித அச்சுறுத்திற்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய இல்லை அதை நம்ம சட்டப்படியாக நம்ம பார்த்துக்

मेजरमेंट <laughs> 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 में है यदि आप भी हैं जो भी करना चाहते हैं वो रोड पत्री कुछ बच्चे ना करा मैंने कहा हाँ क्या ना हो जाए तो विपक्ष यदि आप भी हैं नो जो द सेंटर के ट्रिक इस उतने दर्जे में उधर इस टाइम में हम अपने चेहरे से पढ़ सेंटर के ट्रिक आज तो आप पढ़ लेंगे पढ़ लेंगे अपने बोलने में अपन नाम குடும்பமான ஒழிப்பேன் இருப்பேன் அவருக்கு முடிவு பீகார் கர்நாடகா உத்தரப்பிரதேச நீதிமன்றத்தில் ஏதாவது ஒரு நீதிமன்றத்தை వైట్ మీడియల్ అన్నను అలా తీయడం కొనవల ఉండాలి అది దీనికి సంబంధించినది ఇప్పుడు బేసల బట్టియా యావరా ఫస్ట్ ఏది ఉంటారా అది ఫస్ట్ టైం సినిమాలో పెట్టుకొని కొంచెం తెలియదు ఇప్పుడు బేస ఫస్ట్ ఐనకరా ఇది ఎందుకు రావనే తెలుగలది ఎదారణనే తెలుగలది 10 10 మంత్స్ టైం 10 నెలలక బేస வாயாலே வளர்ந்த கட்சி இன்னைக்கு வாயாலேயே அணிய போய் அது பெரிய அடையிற நிலை பிரகாசமா நிலைமை தான் கிடையாது தேர்தல் யாரும் அதை எங்கே இருப்பே தெரியாது

நாட்டிலே காலத்தை உருவாக்கி கொண்டிருந்த அரசு பாரதிய ஜனதா கட்சி ஆகவே நாடு ஒரு அபாயகரமான கட்டத்தை நோக்கி சென்று மீண்டும் போடி மீண்டும் என்ன சொல்றோம் வேண்டாம் ஓடி வேண்டாம்

ಮುಖ್ಯನೇ ಮುಖ್ಯ ಸೋದ ಪ್ರಿಯ ಸಂದಿ

వెళ్ళారు మాట తమిళనా

சரி திருக்குறள் பிரித்து என்ன நூலாக அறிவிக்க வேண்டும் என்று அறிவித்துள்ளா திருக்குறள் யாரை ஏமாத்த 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 தமிழ்நாட்டுக்கு வந்தா திருமொழி

नहीं वेली नाट के लिए रंडा एक बोली करते ना तो थपड़ा के लिए अवरोध करते हैं उल्लेख नहीं विसार नहीं लाल हो गया हाँ वे हर फोड़ना ये नमला हाफ बर्बाद हो गया तो सत्ता पुलिया हो गया कहने इधर ही फोड़ यार फोड़ यार फोड़ यार फोड़ यार फोड़े बात हो रहा मतलब कहने को बोलो आगे इनके नावड़ लगे प्रिय रापा एरफान कलेक्टर थे। हमने लेके काफ़ा तक भर दिया। इधर लेके आगे इनके धावड़ा बुने तक आ गए। ये देखिए लेकिन त्या में मदद देने वाला तुम दाढ़ नहीं மதத்தின் பெயரால் இனத்தின் பெயரால் ஜாதியின் பெயரால் கூட்டணி வைத்து மக்களை இவர்களிடம் இருந்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் நம்முடைய வேட்பாளர் வேட்பாளர் அனைவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற